கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ராத்திரி வேளையிலும் இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் கூட உங்கள் யாவரையும் மீண்டுமாய் சந்திப்பதில் கிருபை கொடுத்த தேவாதி தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ராத்திரி வேளையில தேவன் புதிய கிருபையும் புதிய சமாதானத்திനും உங்கள் நாளிலே ஒவ்வொரு வாழ்விலும் கர்த்தர் கட்டளையிடுவாராக. நீங்கள் வெறுமையா வந்திருக்கலாம், ஆனால் வெறுமையை போக என் தேவன் விடமாட்டார். ஏன்னா வசனம் சொல்கிறது, அவரிடத்தில் வந்த ஒருவனையும் அவர் வெறுமையாய் விட்டதே இல்லை. அதே போல இந்த நாள்ல என்ன துக்கத்தோடு கூட வந்தீர்களோ அதே துக்கத்தோடு அதே துயரத்தோடு நீங்கள் போக மாட்டீர்கள். நான் ஆராதிக்கிற தேவன் உங்களை விடுவிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். சிங்கத்தின் கைக்கு தப்புவிப்பார், ராஜாவுடைய கைகளுக்கும் கர்த்தர் தப்புவிப்பார். இந்த ராத்திரி வேளையிலே கர்த்தர் இந்த நாளிலே கொடுத்த வார்த்தை என்னன்னா, நமக்கு எல்லாருக்கும் கண்ணு இருக்கு. கண்ணு இருக்கா? எல்லாருக்கும் கண்ணு இருக்குது. ஆனா நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கண்ணு இருக்குது. என்ன கண்ணு அப்படின்னா மனக்கண், ஆவிக்குரிய கண்கள். அந்த ஆவிக்குரிய கண்கள் இந்த நாள்ல கட்டப்பட்டதுனாலதான் கடவுள் யாரு, உண்மையான கடவுள் தெய்வத்தை அறிஞ்சிக்க முடியல. இன்னைக்கு அந்த கண் கத்த நம்ம திறந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். அந்த கண் கட்டப்பட்டதுனாலே இன்னைக்கு ஐயா ஜனங்கள் எதையோ கடவுள், ஏதோ படைப்புகளை கடவுளாய் வணங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் இந்த நாளை திறக்க போகிறார். வந்திருக்கிற உங்களையும் ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறக்க போகிறார். வாசிங்க, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பக்கம் பழைய ஏற்பாட்டுல 473ஆம் பக்கம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17வது வசனம். பக்கம் 473. 2 ராஜாக்கள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி,
அப்போது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி
கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும்
இவன் கண்களை திறந்தருளும் என்றான்.
என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும்
எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களினாலும்
ரதங்களினாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
சர்வ வல்லமுள்ள ஆண்டவரே, இந்த நல்ல ராத்திரி வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ராத்திரி வேளை கூட கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை மாயை தேடுவார்களே. இலை படைத்தவனுக்கு சமயத்தை ஏற்ற வார்த்தை சொல்லும்படிக்கு கல்விமானின் நாவை தந்தரும்படியாக ஜெபிக்கிறோம். உடைய வேதத்தோட ஆழ்ந்த அதிசயங்களை பார்த்தபடிக்கு ஒவ்வொரு மனக்கண்களை இந்த ராத்திரி வேளை திறந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். மந்தமான செவிகளை திறந்தருளும். இந்த வேளையிலே நீர் பேசுவோம், நானும் நாங்களும் கேட்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே. இந்த எலிசா யாரு அப்படின்னா, எலிசா ஒரு எலியாவுக்கு அப்புறம் எலியாவுடைய அடுத்த ஸ்தானத்துக்கு வருவதுதான் இந்த எலிசா.
இந்த எலிசா யாருன்னா கர்த்தருடைய தீர்க்கதரிசி. இப்ப இந்த தீர்க்கதரிசி இங்க ஏன் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த எலிசா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ராஜாவுக்கு விரோதமா சிரியா தேசத்து ராஜா என்ன பண்றாங்கன்னா, அந்த இஸ்ரேல் ராஜாவுக்கு விரோதமா யுத்தம் பண்றாங்க. மறைமுகமா வந்து இவங்களை இந்த இஸ்ரவேல் ராஜாவை மறைமுகமா தாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மறைமுகமா என்ன பண்றது, இந்த எலிசா கிட்ட தீர்க்கதரிசியை ஆண்டு வெளிப்படுத்துறாரு. வெளிப்படுத்துற நிமித்தமா இந்த இஸ்ரவேல் தீர்க்கதரிசியை ராஜா கிட்ட எலிசா தீர்க்கதரிசி நீங்க எங்க போவானா, இந்த நாளுக்குள்ள இங்க எச்சரிங்க, உங்களை வந்துட்டு மர்டர் பண்ண பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த எலிசா தீர்க்கதரிசியை கொல்லும்படியா இந்த நான்கு அவங்க வகை செய்யறத அவர் பார்த்துட்டாங்க. அப்ப இந்த எலிசா தீர்க்கதரிசி போய் சொல்றாரு, ராஜாவே உன்னை கொல்லத்துக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க, அப்ப இந்த நீங்க எங்கேயும் போகாதீங்க, எச்சரிக்கையா கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி சொல்லும் போது எலிசா தீர்க்கதரிசி வார்த்தை நிமித்தமா ராஜா எச்சரிப்படுகிறார். ராஜா எச்சரிப்பு உடனே என்ன பண்ணிட்டான்னா, அந்த சிரியா தேசத்து ராஜா இந்த வார்த்தை எப்படி வெளியே போகுது, நான் ஒவ்வொரு வார்த்தையும் ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்றேன், இந்த வார்த்தை எப்படியோ வெளியே போயிடுச்சு, இதை யார் சொல்றா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும் போது இந்த எலிசா தீர்க்கதரிசி ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் கண்டுபிடிச்சிடுறான். கண்டுபிடிச்சு போய் இஸ்ரேல் ராஜா கிட்ட போய் சொல்லி அவனை எச்சரிக்கை பண்றான் அப்படின்னு சொல்லும் போது அந்த சிரியா தேசத்து ராஜா என்ன பண்றான் அப்படின்னா, எலிசாவை கொல்லும்படி அந்த பட்டணம் முழுவதும், இப்ப இந்த அஞ்சு நகர் இருக்குன்னா இந்த அஞ்சு நகர் முழுவதும் என்ன பண்றாங்கன்னா குதிரையினாலும், இப்ப நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா இந்த அஞ்சு நகர் முழுவதும் இந்த எலியா தீர்க்கதரிசியை கொல்லணும் அப்படின்னா AK-47 gun, police gun, military ராணுவம் எல்லாம் சுத்தி இந்த எலிசாவை பிடிக்கும்படியா இந்த பட்டணத்தை சுத்தி சுத்து போட்டாங்க. இப்போ எலிசா தீர்க்கதரிசியுடைய அசிஸ்டன்ட் பார்த்துட்டு, ஐயோ இந்த பட்டணம் முழுவதும் நான் சுத்து போட்டாங்களே, இப்ப என்ன பண்ணுது அப்படின்னு தெரியாம திகைக்கிறார். அப்ப இந்த எலிசா தீர்க்கதரிசிக்கு ஒரு தரிசனத்தை ஆண்டவர் தரிசனத்தை கண்கள்ல அவர் பார்க்கிற காரியம் என்னன்னா, இந்த பட்டணம் முழுவதும் மட்டும்தான் அவர்களால் முற்றுகை போடப்பட்டது. ஆனால் எலிசா தீர்க்கதரிசிக்கு இந்த பகுதி முழுவதும், இந்த மலை முழுவதுமா அக்னிமயமான குதிரைகளோடும் யுத்தங்களோடும் வீரர்களோடும் இருக்கிறதை அவர் பார்க்கிறாரு. ஆனா அவர் பார்க்கிறத யார் பார்க்கல, இந்த வேலைக்காரன் பார்க்கல. அதுதான் ஆண்டவர் எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும். இந்த திறக்கும் போதுதான் அந்த மலையை சுற்றிலும் இருக்கிற மறைந்து காணப்படுகிற இவங்க சுத்தி இந்த ஊர் முழுக்க மட்டும்தான் மிலிட்ரி மேனு இந்த இதெல்லாம் சுத்தி இருக்குது. ஆனா மேல ஒரு தூதர் சேனை கூட்டம் இருக்குது, அது அக்னிமயமாய் குதிரைகளோடும் ரதைகளோடும் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கு. அதுதான் அவர் சொல்றாரு பாருங்க, அவரோடு கூட இருப்பதை பார்க்கிலும் நம்மோடு கூட இருப்பது அதிகம் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே,
விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இல்ல 16,
16. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
அதற்கு அவன் பயப்படாதே, அவர்களோடு இருப்பதை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள்.
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
பாருங்க, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாவிட்டால், நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாவிட்டால் நமக்கு முன்பாக வைக்கிற சத்துருக்களுடைய போராட்டங்களை மட்டும் நமக்கு தெரியும். நமக்கு முன்பாக வைக்கிற சத்துருடைய போராட்டங்களை மட்டும் நம்ம பார்க்க முடியும். ஆனா அந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டால், சொல்றோம், அந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டால் நமக்கு பின்னாடி ஒரு தூதர் சேனை நம்ம எப்பவுமே பாதுகாத்து கொண்டு இருக்குது. அது நம்ம கண்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம கண்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறதான போராட்டம், நம்மளை சுத்தி இருக்கிறதான சத்துரு, நம்மளை சுத்தி இருக்கிறதான பிரச்சனை, நம்மளை சுத்தி இருக்கிறதான சத்துருடைய போராட்டம், அவனுடைய சேனை மட்டும் நம்முடைய கண்களுக்கு தெரியுது. ஆனா நமக்கு மறைவா என்ன வச்சிருக்கிறார் ஆண்டவர்? தூதர்கள் சேனை நம்மை சூழ்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அந்த தூதர் சேனை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும். ஏன்னா நம்ம காணக்கூடியதுதான் நம்ம கண்கள் பார்க்குது. நம்முடைய மாம்ச கண்கள் காணக்கூடியதான் பார்க்குது. ஆண்டவர் காணக்கூடாதவைகளை காண செய்கிற தேவன். அப்ப நமக்கு மறைவாய் ஒரு சேனை இருக்குது, யாரும் பார்க்க முடியாத ஒரு சேனை, அதுதான் தூதர்கள் சேனை. நமக்கு விரோதமாய் சத்துருகள் திட்டம் தீட்டினாலும், வஞ்சகமாய் திட்டம் தேடி வலையில விழ வைத்தாலும், அந்த தூதர் சேனை என்ன பண்ணுமா, நமக்கு விரோதமாய் எழும் ஆயுதங்கள் நம்மை தள்ளி விடுகிற ஆபத்திலிருந்து அந்த சேனை பாதுகாக்குமா. ஒரு சில நேரத்தை நம்மை சுற்றிலும் எத்தனையோ மனுஷர்கள் நம்மை சுற்றி ஏதாச்சும் நான் எப்படியாச்சும் இது பண்ணலாம், சாவ வச்சிடலாம் அப்படி இப்படின்னு பிளான் பண்ணாலும், நம் தூதர் சேனை நம்மை சுற்றி அவர்கள் என்ன பிளான் பண்ணாலும் அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்காமே போக பண்ணுவார். ஏன்னா அவர்களோடு இருப்பதை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறது அதிகம். அவன் கூட இருக்கிறது மாம்ச புயம், ஆனா நம்மோடு கூட யுத்தத்தை நடப்பிக்கிறவர் நம் தேவனாகிய கர்த்தர் தாமே. அப்ப நம்மோடு கூட இருக்கிறவர் தேவனாகிய கர்த்தர். ஒரு நாள் அவர் மனுஷன் கையை விட்டு கொடுக்க மாட்டாரு, சத்துருடைய கைகளுக்கும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். அப்ப ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டோம், நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்க வேணும். பார்க்க வேண்டிய கூடிய காரியங்களை பார்க்கணும், தரிசனங்களை பார்க்கணும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும். நீங்கள் உண்மையான சத்தியத்தை நடப்பீர்களானால் அந்த ஆவிக்குரிய கண்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கிற இருக்கிறதான யாருன்னா உங்களுக்கு முன்னாடி பின்னாடி ஏதோ பண்ண போறான், அதை முன்னாடி ஆண்டவர் வெளிப்படுத்துவார். ஏதோ ஒரு தீங்கு வருது, அந்த தீங்கு ஆண்டவர் முன்னாடியே வெளிப்படுத்துவார். அதுதான் ஆவிக்குரிய கண்கள் திறக்கிறவங்க அந்த அனுபவம் தெரியும். அந்த ஆவிக்குரிய கண்கள் திறந்தாதான் இதெல்லாம் பார்க்க முடியும். சில பேர் நம்ம கூடவே இருக்கோம், நமக்கு தெரியாது. கூட இருந்து கூட வந்தா நமக்கு தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு தெரியும். மோசே மாதிரி, மோசேக்கு அந்த விஷயம் தெரியாது, ஆனா யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு அந்த விஷயம் தெரியும். புறம்பா பேசும், ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அதை கேட்டுப்பாரு. என் தாசனுக்கு விரோதமா, என் மகனுக்கு விரோதமா, மகளுக்கு விரோதமா பேசுறது என்ன? கர்த்தர் மறைவா நமக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவாரு. ஆனா நம்ம என்ன பண்ணோம்னா, சும்மா இருப்பீர்களாக, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அப்ப நம்ம யுத்தம் முழங்கால் யுத்தமா இருக்கணும். அவங்க கூட போய் வழக்காடக்கூடாது. உன் வழக்காளரோடு வழக்காடி உன்னோடு யுத்தம் பண்ணுவதோடு நான் யுத்தம் பண்ணுவேன். கர்த்தர் வழக்காடினா அது வித்தியாசம் வேற. நம்ம வித்தியாசம்னா நம்ம வழக்காடினா அது புசுன்னு போயிடும். அல்லேலூயா. எந்த ஒரு வழக்குக்கும் கர்த்தர் வழக்காடணும். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் அந்த ஆண்டவர் சொன்னார். இப்ப பழி வாங்குறது கர்த்தருக்குரியது. நம்ம என்ன பண்ணோம்? சோத்திர ஆண்டவரை மன்னிங்க நான் சொல்லிட்டு போயினே இருக்கோம். கர்த்தர் ஒரு நாளை வைத்திருப்பார். சரியான நேரத்துல கரெக்டா ஆண்டவர் அதுக்கான நேரம் வரும்போது சரியா ஆண்டவர் கேட்பார். நம்ம இந்த பூமியில எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். விதைக்காததை அறுக்க முடியாது, அறுக்காத விதைக்க முடியாது. அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற பிசாசின் போராட்டங்கள், சூழ்நிலைகள் தான் நம்மள பாக்குறோம். ஏன்னா சுத்தி இத்தனை போராட்டம், பிரச்சனை ஒன் பை ஒன்னா ஒன் பையா ஒன்னா வருது. ஆனா இதைத்தான் நம்ம பாக்குறோம். நமக்கு பின்பாக மறைந்து ஒரு தூதர் சேனை எல்லாரும் கூட யுத்தம் பண்ணுகிறது. அந்த தூதர் சேனை நம்ம பார்க்க மாட்டோம். அந்த ஆவிக்குரிய கண்கள் எப்படி இருக்குது? நமக்கு கட்டப்பட்டு இருக்குது. வாசிங்க 2 கொரிந்தியர் புஸ்தகம், 2 கொரிந்தியர் 4:4 வாசிங்க.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற
தேவனுடைய சாயலாய் இருக்கிற
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி
அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு
அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு
பிரகாசமாய் இராதபடிக்கு.
பிரகாசமாயிருக்கிறபடி பிரபஞ்சத்தின் தேவனான் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
பிரகாசமாயிராதபடிக்கு தேவனானவன் அவருடைய கண்களை பாருங்க. இன்னைக்கு ரட்சிக்கப்படாத ஜனங்களுடைய கண்கள் எப்படி இருக்குதுன்னா, அவிவிசுவாச நம்ம விசுவாசி, அவங்க விசுவாசம் இல்லாதவர்கள். அப்ப அவங்க விசுவாசிக்க கூடாதபடிக்கு இந்த பிரபஞ்சத்தின் தேவன், இப்ப இந்த பிரபஞ்சம் எனக்கு உலகம், இந்த உலகத்துக்கு அதிபதி யாரு? பிசாசு. தேவன்னா பிசாசு. இங்க சொல்லுகிற தேவன் வந்து அதிபதியை குறிக்கிறது. தேவன்னா ஆண்டவர் மட்டும்தான் தேவன். இங்க சொல்கிற பிரபஞ்சத்தின் தேவன்ங்கிறது உலகத்தின் அதிபதியை குறிக்க. அப்ப இந்த உலகத்தின் அதிபதி என்ன பண்றான்னா, நம்முடைய அவருடைய கண்களை தேவனை அறியாத ஜனங்களுடைய கண்களை என்ன பண்ணிருக்கான்னா, தேவன் என்று அறியக்கூடாதபடிக்கு அவர்களுடைய மனதை குருடாய் வைத்திருக்கிறான். அந்த குருடு, அந்த கண்கள் என்னைக்கு திறக்கப்படுதோ அன்னைக்கு தான் அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. நாமளும் அப்படித்தானே வந்தோம் பாருங்க. அதுதான் அப்போஸ்தலர் பவுல் அழகா சொல்றாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கை 26ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் 26:18.
அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே,
யார் அப்படின்னா ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர்கிட்ட வர ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்ற காரியம்.
அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே
அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும்
பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக் கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு
எங்க இருளை விட்டு
ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும்
சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு
திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு.
நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு. பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறோம்னா எதுல இருந்து விடுதலை ஆயிக்கிறோம் பாருங்க. முதல்ல விசுவாசம், அவிசுவாசத்துல இருந்து ஆண்டவர் விடுவிக்கிறாரு. அப்புறம் பாவ மன்னிப்பு. ரட்சிக்கப்படாத ஜனம் எப்படி இருக்குது? பாவியா இருக்குது. ஒவ்வொரு மனுஷனாய் பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாவ மன்னிப்பு வேணும். பாவ மன்னிப்பு இல்லாமல், ரத்தம் சிந்தல் இல்லாமல் மீட்பு உண்டாகுது. அந்த மீட்பு யார் மூலியமா கிடைக்குது? இயேசு மூலமா கிடைக்குது. அப்ப அவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னா அவன் இருளின் அதிகாரத்திலிருந்து, சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து பரிசுத்தமாக்கப்படுகிறான். இருளை விட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு வருகிறான். அப்ப அவனுடைய கண்கள் என்ன பண்ணுதுன்னா, இந்த கண்ணில் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு இதுதான் கடவுள், இதுதான் சத்தியம். கடவுள்னா ஒரு கடந்து, நம்மை கடந்து உள்ள போறதுதான் கடவுள், நம்மை கடந்து உள்ள போறதுதான் கடவுள். அப்ப இந்த வார்த்தை நம்மை கடந்து உள்ளே போனதுனால இன்னைக்கு அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தை தொட்டதுனால இன்னைக்கு நாம இங்க அமர்ந்திருக்கிறோம். இதை கேட்டு விசுவாசம் இல்லாதவர்கள் வெளியே இருக்கிறார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அந்த கண்ணை ஓபன் பண்றாரு. அந்த ஸ்பிரிச்சுவல் ஐ, ஆவிக்குரிய கண்களை ஆண்டவர் ஓபன் பண்ணதுனால தான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பல காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஆவிக்குரிய கண்கள் இந்த நாளை திறக்கும்படியா இந்த நாளில கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். இன்னும் ஆவிக்குரிய காணாதவைகளை காணுங்க. ஆவிக்குரிய கண்களை இன்னும் பல காரியங்கள் பார்க்கணும். நம்ம என்ன பார்க்கிறோம்? நம்முடைய பிரச்சனை, நம்ம போராட்டம், எவன் நமக்கு யுத்தம் பண்றான், எவன் நமக்கு இது பண்றான், எவன் பின்னாடி பேசுறான், அதையே பார்த்துன்னு பாதி நாட்கள் இப்படியே ஓடிச்சு. பிசாசு அவன் அப்படியே நம்மளை கூட கட்டி இப்படி நம்மளை கட்டி வச்சிருக்கான். முதல்ல அவனுடைய இருள் அதிகாரத்துல கட்டி வச்சிருந்தா, இப்ப எப்படி கட்டி வச்சிருக்கான்னா, ஆண்டவரை பார்க்க கூடாதபடிக்கு, ஆண்டவருடைய வேதத்தை பார்க்க கூடாதபடிக்கு, இன்னும் ஆண்டவரை நெருங்க கூடாதபடிக்கு. ஆண்டவர் அதிகமா பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் அதிகமா நேசிச்சு ஆண்டவர்கிட்ட நெருங்கலாம்னு போகும்போது தான் பல சோதனை வரும். சும்மா இருக்கும் போதெல்லாம் சும்மா விட்டுருவான். ஆனா கரெக்டா நீங்க ஜெபம் பண்ணும் போது, ஆண்டவரை பார்க்கும் போது, இல்லைன்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கப்படும் போதுதான் எப்படியாச்சும் ஒரு சோதனை வரும். அது கணவர் மூலமா வரலாம், மனைவி மூலமா வரலாம், பிள்ளைகள் மூலமா வரலாம், இல்ல பக்கத்து வீட்டுல மூலமா, யார் மூலமா வரும். அப்ப காரணம் என்ன? உடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டால் நீ இன்னும் அதிகமா கடவுளை நெருங்குவ. கடவுளை நெருங்கினா இன்னும் விடுதலையாவ. விடுதலையானா அவனுக்கு விருப்பம் இல்லை. அல்லேலூயா.
நீங்கள் விடுதலை ஆக வேண்டும். நீங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கக்கூடாதுன்னு யார் விரும்புறா? பிசாசானவன் விரும்புகிறான். அல்லேலூயா. நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கணும் அவன் விரும்புறான். நீங்க அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகணும் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப அந்த விடுதலை ஆக வேணும்னா இன்னும் அதிகமா ஆண்டவரை நெருங்க வேண்டும், இன்னும் அதிகமா ஆண்டவரை தேடணும். பாருங்க, இவன் பாஸ்டரோடு கூட இருக்கிறான். எலிசா தீர்க்கதரிசி வேலைக்காரன் பாஸ்டரோடு கூட இருக்கிறான், தீர்க்கதரிசியோடு கூட இருக்கிறான். ஆனா அவனுக்கு என்ன தெரியல, அந்த மறைந்து இருக்கிறதான அந்த சேனை கண்ணுக்கு தெரியல. இன்னைக்கு நம்ம சபையில இருக்கிறோம், ஆவிக்குரிய ஜீவியம் வாழ்கிறோம், ஆவிக்குரிய சபைக்கு போறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மறைந்து ஆண்டவர் நமக்காக என்ன காரியங்கள்லாம் செய்யறாரு, நம்முடைய வாழ்க்கையில என்ன நன்மைகள் ஆண்டவர் வைத்திருக்கிறார், என்ன அதிசயங்களை வைக்கிறாரு, அதை நம்மளால பார்க்க முடியல. காரணம் நம்முடைய பிரச்சனை, நம்முடைய போராட்டம், நம்முடைய பலவீனம். இதையே பார்த்து பார்த்து என்ன பண்றானா பிசாசானவன், நமக்கு மறைவாய் ஆண்டவர் வைத்திருக்கிற எதிர்கால ஆசீர்வாதத்தை பார்க்க விடாதபடிக்கு தடை செய்து வைத்திருக்கிறான். இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு என்ன வைத்திருக்கிறார் அப்படின்னு போய் பாருங்க. ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு இனி வர நாட்களுக்கு இதோ இந்த மாசம் நீயோ முடியுது, அடுத்த புதிய மாசத்துல இந்த மாசத்துல எனக்கு என்ன ஆண்டவர் வைத்திருக்கிறீர், எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர், ஆவிக்குரிய முறையில என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கீங்க, அதை பார்க்க விரும்புங்கள். ஏன்னா நீங்கள் எதை விரும்புறீங்களோ அதை தான் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஒரு கண்ணு தெரியாத ஒரு குருடன் இருக்கிறான். அந்த குருடன் இரவும் பகலுமா கத்திக்கொண்டே இருக்கிறான். அப்ப அந்த அந்த வழியா இயேசு போறதை அவன் கவனிக்கிறான். இப்போ கவனிக்கப்படும் போது இயேசு போறாருன்னு சொல்லும் போது, இயேசு போறான்னு கேள்விப்படும் போது, ஐயா யார் யார் போறான்னு கேட்கிறார். இயேசு போறான்றார். அப்போ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் பயங்கரமா கத்துறான். எப்படி தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் அதட்டுறாங்க. அவன் அதெல்லாம் ஒரு பொருட்டே எடுத்துக்கல, கத்திக்கொண்டே கத்திக்கொண்டே இருக்கிறான். எது வரைக்கும்? ஆண்டவருடைய காதுகளிலே விழும்படிக்கு அவன் கத்திக்கொண்டே இருக்கிறான். அஞ்சாறு போடுங்க, அஞ்சாறு கட்டி போட்டு. அப்ப ஆண்டவருடைய காதுகளில் கேட்கும்படிக்கு அவன் என்ன பண்றான்னா கத்திக்கொண்டே கத்தினே இருக்கிறான். இப்ப ஆண்டவர் காதுல அந்த வார்த்தை வந்துருச்சு. இப்ப அவனை கொண்டு வாங்குறாங்க. கொண்டு வந்த உடனே இப்ப பாருங்க, ஆண்டவர் கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும்னு ஆண்டவர் கேட்கிறாரு. அப்ப அவன் சொல்ற ஒரே பதிலு, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கல, நான் என்ன அடைய விரும்புகிறேன், நான் பார்க்க விரும்புகிறேன், நான் பார்வையடைய விரும்புகிறேன்றார். அப்ப ஆண்டவர் கையை வச்சு கணத்தை கையில கண்ணுல கை வச்சு நீ பார்வை அடைவாக என்றாரு. உடனே பார்வை வந்து உலகத்தை பார்க்கிறான். இன்றைக்கு அதே ஆண்டவர் தான் கேட்கிறாரு, இன்றைக்கு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பார்க்க விரும்பினால், நீங்கள் இன்னும் ஆவிக்குரிய காரியங்களை உங்களுக்கு குறித்த ஆசீர்வாதங்களை நீங்க பார்க்க விரும்பினால் கர்த்தர் அந்த ஆவிக்குரிய கண்களை இந்த நாளிலே திறப்பார். அல்லேலூயா. அவர் நிச்சயமா திறப்பார். உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு ஆண்டவர் செய்வார்? நிச்சயமா திறப்பார். அதுக்கு உங்களுக்கு அந்த விருப்பம் இருக்கணும். தேவன் தாமே தம்முடைய விருப்பங்களை சித்தங்களை நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறார். அப்ப நீங்க என்ன விரும்புறீங்க? நீங்க எதை விரும்புறீங்களோ அதுதான் சொல்றது, நீ விரும்புகிறது உனக்கு ஆக கடவுள். நம்ம எதை விரும்புறோம் அதை தான் ஆண்டவர் நமக்கு செய்கிறார். அல்லேலூயா. அடுத்ததாக இன்னொரு வசனம் கூட பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிங்க.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார்.
அவளுடைய
அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைகளுக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளைகளுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து இவ்விதத்திலே வல்லவனானான்.
வில்வித்தையிலே வல்லவனானான். சரி பாருங்க, இன்னைக்கு ஆகாருடைய வாழ்க்கை தான். ஆகார் யார் அப்படின்னா சாராளுடைய வேலைக்காரர் பெண். அந்த வேலைக்காரருடைய பெண்ணுக்கு பிறந்ததுதான் யாரு? இஸ்மவேல் சங்கதி. முஸ்லீமா இருக்கிறாங்க அவங்க தான். அந்த வேலைக்காரருக்கு பிறந்ததுதான் அந்த முஸ்லீமுடைய சங்கதியோடைய ஆரம்பம். இப்போ சாராளுக்கு பிள்ளை பிறக்குது. பிள்ளை பிறந்தவனே ஆகார என்ன பண்றாரு? ஆகார ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த இடத்தை விட்டு அனுப்பிடுப்பா, அவங்க போட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா ஒரு தூக்குல தண்ணி நிறைய கொடுத்து அந்த அம்மாவை எங்க அனுப்புறாரு? அனுப்பிச்சு விட்டாரு. அது போய் வனாந்திரமான இடத்துக்கு போகுது. வனாந்திரத்துல போய் அலைந்து தெரியுது. தெரியும் போது தண்ணீர் கொண்டு போன தண்ணி எல்லாம் செலவாயிடுச்சு. இப்போ தண்ணிக்கு வனான் போறது போன கிடையாது, வனாந்தரம். வனாந்தரத்துல தண்ணீரே இல்லை. அப்போ நான் என் பிள்ளை சாவுறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, ஒரு பிள்ளைய ஒரு இடத்துல போட்டு தனியா போய் தூரத்துல போய் அழுவுது. ஆனா தண்ணி நீர் ஊற்று பக்கத்துல தான் இருக்குது. ஆனா அது அழுவும் போது என்ன ஆச்சுன்னா, அது பக்கத்துல இருக்கிற தண்ணீர் ஊற்று கண்ணுக்கு தெரியல. மறுபடியும் வாசிங்க அதை.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார்.
அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு
ஒரு தண்ணீர் துறவை கண்டு
போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு கொடுத்தாள்.
பாருங்க, அப்ப அவருடைய சித்தம் என்ன அப்படின்னா, பிள்ளைக்கு தண்ணி இல்லையே, இந்த வனாந்தரத்துல போய் தண்ணி எங்க கொண்டு வர்றது, இது வனாந்தரமான இடமாச்சு, எங்க தண்ணி எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என் பிள்ளை சாவ போகுதுன்னு சொல்லிட்டு ஒரே கண்ணீரோடு அழுது. அந்த ஆகாரை போல இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வனாந்தரமான சூழ்நிலை வரலாம். அந்த வனாந்தரத்திலே நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். அந்த ஆசீர்வாத நீரூற்ற நான் கண்டறியிலே எப்ப எனக்கு ஆசீர்வாதம் வரும், எப்ப எனக்கு விடுதலை வரும், எப்ப எனக்கு சரீர நன்மை வரும், ஒரு விடுதலை ஆசீர்வாதத்தின் ஊற்றாக அந்த ஊற்றை நீங்கள் தேடி தேடி போகலாம். தண்ணி இல்லையே, தண்ணி என்ன ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. அப்ப என் குடும்பத்துல எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே, வனாந்தரமா இருக்குது. வனாந்தரத்திலே அந்த சொல்லுவது வேதம், வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலே வனாந்தரம் என்று எதை குறிக்கிறது என்றால் வெறுமையை குறிக்கிறது. உங்க வாழ்க்கையிலே வெறுமையாய் பல சூழ்நிலைக்கு ஒரு கால செய்தியில வரும். அந்த வெறுமையில நீங்க அலைந்து திரிந்தவளாய் காணப்படலாம், திரிந்தவளாய் காணப்படலாம். நீங்க அந்த வெறுமையை குறித்து நீங்கள் அழுந்து புலம்பலாம். நீங்க துக்கமா இருக்கிற வரைக்கும் உங்க பக்கத்திலே இருக்கிற ஆசீர்வாதத்தை உங்க கண்ணுக்கு தெரியாது. அல்லேலூயா. ஆசீர்வாதம் எங்க இருக்குது? உங்க பக்கத்துல தான் இருக்குது.
அதை நீங்க துக்கமா இருக்கிறதுனால உங்களுடைய கண்களுக்கு பக்கத்திலே இருக்கிற அந்த துக்கம் அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுச்சு? மறைக்குது. பக்கத்துல தான் தண்ணி ஊற்றுது. அவருடைய துக்கத்தினாலே அந்த துறவு மறைக்கப்பட்டது. அதுதான் ஆண்டவர் வந்தாரு, உடைய கண்களை திறந்தார். அப்போ பக்கத்துல இருக்கிற அந்த நீரூற்றை கண்டு பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். அல்லேலூயா. அப்ப தேவன் கண்களை திறப்பாரானால் உங்கள் வாழ்க்கையிலே வைக்கப்பட்டுகிற காணக்கூடாதவைகளை இந்த நாளிலே காண்பீர்கள். காணக்கூடாத ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே காண்பீர்கள். காணக்கூடாத இந்த நாளிலே நடக்க முடியாத தடைப்பட்டு போன காரியங்கள் தான் நடைபெறுவதை இந்த நாளிலே நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் தேவ மகிமை இந்த நாளிலே உங்கள் வாழ்விலே காண்பீர்கள். ஆசீர்வாதம் எங்க இல்லை, உங்க பக்கத்துல தான் இருக்குது. ஆனா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதை பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்முடைய கண்கள் எப்படி இருக்குது? துக்கத்தினால் நம்முடைய வாழ்க்கை பாதி நாள் நம்முடைய வாழ்க்கைனா துக்கத்தினாலும் வேதனையினாலும் அப்படியே மூடி இருக்கிறதுனால அந்த துக்கம் என்ன பண்ணுதுன்னா கர்த்தரை துதிக்க கூடாதபடிக்கு, கர்த்தரை ஆராதிக்க கூடாதபடிக்கு, பார்க்க கூடாதபடிக்கு அந்த துக்கம் அப்படியே தூக்கி என்ன பண்ணுது, கவர் பண்ணிடுது. அப்ப ஆண்டவர் வந்து ஆண்டவர் பாக்குறாரு, எதனால இந்த மகள் இருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது துக்கத்தினால் நிறைந்திருக்கிற அவருடைய கண்களை கர்த்தர் இந்த நாளே திறந்தார். அவங்களுடைய கண்கள் மட்டும் இல்லை, ஆகாருடைய துயரை துடைத்தவர். இன்றைக்கு நீங்கள் எந்த காரியத்துக்காய் அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே உங்கள் கண்களை தேவன் திறப்பார். அந்த காரியத்திலே ஜெயம் இல்லாத அந்த காரியத்திலே ஜெயம் கிடைக்கும்படி செய்வார். குதிரையே யுத்த நாட்களுக்கு ஆயத்தப்படுத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்ப அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா, காரியம் வாய்க்கணும் அப்படின்னா கர்த்தரால், கர்த்தருடைய கரம் தான் காரியம் வாய்க்கும். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அப்ப இந்த நாள்ல உங்களுடைய ஆகார் போல பல காரியத்தை நீங்க அழுது கொண்டு இருக்கலாம். வனாந்தரமான சூழலில் அலைந்து திரிந்திருக்கலாம். இன்னைக்கு விடுதலை இல்லையே, விடுதலைக்காக நீங்க எங்காலும் அலைந்து திரிந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய கண்களை திறப்பாரானால் ஜீவ ஊற்றை நீங்கள் கண்டறிவீர்கள், ஆசீர்வாதத்தை நீங்கள் கண்டறிவீர்கள். அல்லேலூயா. அப்ப அந்த ஜீவ ஊற்று யாரு? இயேசு தான் அந்த ஜீவ ஊற்று. அதுதான் சொல்றார் ஆண்டவர், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை கண்டடைகிறவன் உள்ளும் புறமும் ஜீவனை கண்டடைவான். அல்லேலூயா. அப்ப அந்த ஜீவனை இயேசுவை நீங்கள் கண்டித்தா போதும், இயேசுவை நீங்க அறிந்தீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா துக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்கள் துக்கத்தை அவர் என்ன பண்ணுவாராம்? சந்தோஷமாய் கர்த்தர் மாற்றுவார். இந்த நாளைக்கு காணக்கூடாதவைகளை கர்த்தர் காணும்படி உங்களுடைய கண்களை தேவன் திறப்பார். அல்லேலூயா. இறுதியாக ஒரு வசனம் வாசிங்க, லூக்கா 10:24 வாசிங்க. லூக்கா 10:24.
அநேக தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும் நீங்கள் காண்கிறவைகளை காணவும் நீங்கள் கேட்கிறவைகளை கேட்கவும் விரும்பியும் காணாமலும் கேளாமலும் போனார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அப்ப பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் காணக்கூடியதுகளை காணாமலும் இருக்கிறீங்க, கேட்கக்கூடாத கேட்காம இருக்கீங்க, விரும்பாமல இருக்கீங்க. அப்ப நீங்கள் விரும்பினீர்களானால் அந்த ஆவிக்குரிய கண்கள் இந்த நாளிலே கர்த்தர் திறப்பார். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுமையானால் உங்கள் வாழ்க்கையிலே எது நிமித்தமா தடையா இருக்குது? இந்த யோர்தான் எது நிமித்தமா இருக்குது? இந்த செங்கடல் எது நிமித்தமா இருக்குது? இந்த எரிகோ எது நிமித்தமா இருக்குது அப்படின்னு தெரியும். அப்ப அந்த தெரியும் போது நமக்கு என்ன தெரியும்? எதிர்க்க நிற்கிற செங்கடல் தான் தெரியும், எரிகோ சுவர் தான் தெரியும், யோர்தான் தான் தெரியும். ஆனா செங்கடலுக்குள்ள வழி இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். அப்ப உங்கள் வாழ்க்கையிலே எதிராக நிற்கிற செங்கடல் உங்க கண்ணுக்கு முன்னே தெரிஞ்சாலும் நீங்கள் பார்க்க கூடாதபடிக்கு அந்த செங்கடல்ல ஒரு ரூட் இருக்குது ஆண்டவருக்கு தெரியும். அப்ப நீங்கள் அந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுமேனால் செங்கடல்ல இருக்கிற அந்த கண்களை தேவன் திறப்பார். அல்லேலூயா. அந்த வழிகளை கர்த்தர் திறப்பார். கட் பண்ணுங்க. செங்கடல் அந்த கர்த்தர் திறப்பார். அப்ப நம்முடைய கண்களை எப்படி பார்க்கணும்? பிரச்சனை, அந்த செங்கை பின்னாடி வந்து பார்வோன் சேனை தொத்துது, முன்னாடி ஒரு பிரச்சனை தொத்துது, பின்னாடி ஒரு பிரச்சனை தொத்துது, முன்னாடி போனா ஒரு முட்டுச்சவர் தான், எங்கேயும் வழி இல்லை அப்படின்னு நிற்பீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க பிரச்சனைக்கு மத்தியில வழியே இல்லடா அப்படின்னு இருப்பாங்க பாத்தீங்களா? வழியே இல்லாத சூழ்நிலையிலும் வனாந்தரமா இருந்தாலும் சரி, செங்கடலா இருந்தாலும் சரி, வனாந்தரத்தில் வழியும் செங்கடலா இருந்த செங்கடலை ரெண்டா பிழைச்சு அது உள்ள வழி உண்டாக்குற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள் எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் உங்க பிரச்சனையை உங்க போராட்டத்தை மட்டும் பார்க்காதுங்க, அதிலிருந்து விடுவிக்கிற ஆண்டவர் எவ்வளவு பெரியவன் பாருங்க. அல்லேலூயா. ஏன்னா இவைகளெல்லாம் மாறும், ஆண்டவருடைய வார்த்தை மாறாது. ஏன்னா அவர் மாறாத தேவன். அவர் சொன்னார்னா செய்வார், செய்யறதான் செய்யறத மட்டும் தான் சொல்லுவார். என்ன ஆகும்னா கொஞ்சம் லேட் ஆகும், தாமதம் ஆகும். ஆனா சொன்ன நேரத்தை கரெக்டா ஆண்டவர் முடிச்சிருவார். அல்லேலூயா. இந்த ராத்திரி வேளையிலே நீங்கள் எந்த துக்கத்தாய் வந்தாலும் சரி, உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் இந்த நாள் முதற்கொண்டு திறக்குமையானால் உங்களுடைய வாழ்க்கையிலே காணக்கூடாத இருக்கிற எல்லா காரியங்களும் நாளிலே தடைப்பட்டு போன ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள், அதை பெற்றுக்கொள்வீர்கள். அதை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் இந்த நாளிலே விரும்புகிறார். நீங்க இன்னும் விரும்பி அதை பெற்றுக்கொள்ளாம இருக்கிறீங்க. உங்கள் ஆசீர்வாதம் உங்க கையில தான் இருக்குது, உங்க பக்கத்துல தான் இருக்குது. நீங்க என்ன பண்ணல, அதை பார்க்கல, அதை பார்க்கணும்னு ஆசைப்படணும். இல்லை நாள்ல விரும்புங்கள், உங்கள் பக்கத்துல தான் ஆசீர்வாதம் இருக்குது. அந்த கண்கள் திறக்குமே ஆனால் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த போராட்டங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அந்த கண்ணை திறக்கும் போது அதற்கான வழியும் கர்த்தர் திறப்பார். ஒருவேளை எனக்கு வழியெல்லாம் திறந்திருக்கு ஐயா. ஒரு வழி திறந்தா ஒரு வழி எப்படியாச்சும் மூடிடுது, ஒரு வழி திறந்தா மனுஷன் எப்படியாச்சும் ஒரு மூடிடுறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மனுஷன் உங்களுக்கு ஒரு வழியாய் மூடினாலும் கர்த்தர் 7 வழியை உங்களுக்கு திறப்பார். அவன் ஒரு வழியை அடிச்சா கர்த்தர் ஒரு விதமா 7 வழியை திறப்பார். அவன் ஒரு வழியா வருவான், யுத்தம் பண்ண ஒரு வழியா வந்தா 7 வழியாய் புறப்பட்டு போகும்படி கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. இந்த நாளிலே பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் தேவன் சொல்கிறது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்டுவதில்லை. அல்லேலூயா. இந்த நாள்ல உங்களுக்கு ஆண்டவர் ஒரு புதிய டோரை பவுல் சொல்றார் பாருங்க, இங்க எனக்கு பெரிதும் அடைக்கலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கு, அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டு. இன்னைக்கு அனுகூலமான கதவு ஆண்டவர் நாளை திறந்து கொடுத்திருக்கிறார். இத்தனை காலமா தடைப்பட்டு போயிருக்கலாம், நடக்க முடியாம இருக்கலாம், நீங்க முயற்சி செய்து முயற்சி செய்து அது நடக்கலன்னு சோர்ந்து போயிருக்கலாம். எல்லாவற்றையும் இந்த ராத்திரி வேளையில கர்த்தர் மாற்ற போகிறார். காரியம் கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் அடைப்பட்ட எல்லா காரியங்களையும் கண்களையும் கர்த்தர் இந்த நாளிலே திறந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இந்த நாளிலே திறந்த வாசலை கர்த்தர் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அடைக்கப்பட்ட வழிவாசல் அந்த நாளில் திறக்கப்பட போகுது. அடைக்கப்பட்ட காரியங்கள் எல்லாம் அந்த நாளில் கைக்கூடி வரப்போகுது. பரலோகத்தின் தேவனானவர் காரியங்களை கைகூடி வர பண்ணுவாராக. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.